ரிஷபம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்குள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அன்று பெயர்ச்சியாவதன் காரணமாக உங்களுக்கு பணம் மலை போல் குவியப்போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக ஆராய்ந்து பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். நூற்று நாற்பத்து நான்கு மாதங்களுக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை மற்ற எந்த கிரகங்களோடும் சேர்ந்து பலப்படுத்தாமல் சந்திரன் ஒருவருடனே சேர்க்கை பெற்று சுக்கிரன் செலவுஸ்தானத்தை பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பணம் மலை போல் குவியப்போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மாறுதல்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணங்களில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய மனதிற்கு பிடித்த சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களை நிச்சயமாகவே சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அனுபவங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான சுக்கிரன் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய வாரி வழங்குகிறார். எனவே கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே முழுவதுமாக உங்களை விட்டு பறந்தோடும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைவதால் புதுவிதமான யூகங்களுடன் திட்டங்களுடன் பல்வேறு விதங்களான பணிகளை கையாளுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான விஷயங்களில் பழைய யூகங்களோடு கண்ணோட்டத்தோடு பணிகளை கையாளும்போது அவற்றில் அதிக அளவிலான சந்தர்ப்பங்களோ வாய்ப்புகளோ கிடைக்காது பல்வேறு விதங்களான சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் அபரிவிதமாக சந்தித்திருந்திருப்பீர்கள். ஆனால் தற்போது நீங்கள் புதிய கண்ணோட்டத்தோடு யூகங்களோடு திட்டங்களோடு எல்லாவிதமான பணிகளையும் மேற்கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுக்கு சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். எனவே பல்வேறு விதங்களான சிக்கல்களுக்கும் சிரமங்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் இனிதாக நிறைய சந்திக்க சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய மன குழப்பங்கள், தடுமாற்றங்கள், பதட்டமான நிலை மாறும். எனவே பல்வேறு விதங்களான உங்களுடைய பணிகளை மிகச் சிறப்பாக செய்து முடித்து வெற்றி காண்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பல்வேறு விதங்களான குழப்பங்கள் தடுமாற்றங்கள் நீங்குவதால் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை நோக்கி நகரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ரகசியமான செயல்களில் அபரிவிதமான லாபங்களை சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். பல்வேறு விதங்களான பணிகளை ரகசியமாக கையாண்டு அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த தருணங்களில் சந்திப்பதற்கான ஆற்றல்களை சுக்கிரன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார்.
புதிதாக ஆபரணங்கள் ஆடைகள் வாங்குதல் அவற்றை பராமரித்தல் போன்ற பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதால் இந்த நேரத்தில் உங்களுடைய முகம் மலர்ச்சி பொலிவு அழகு பெறுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய உடை பாவனை நடை என எல்லாவற்றிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை காண முடியும். இந்த தருணங்களில் சுக்கிரனின் காரணமாக உங்களுடைய அகத்தோற்றம் மட்டுமில்லாமல் புறத்தோற்றமும் அழகுடன் மவர்ச்சியுடன் பொலிவு பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும் விதத்தில் உங்களுடைய அழகு அதிகரிக்கக்கூடிய சிறப்பான காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் கண்டிப்பாக அமைகிறது. குடும்பத்தில் சுபவிசேஷ காரியங்கள் அனைத்தையும் சிறிதளவான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் இனிதாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் சிரமங்கள் சங்கடங்கள் இல்லாமல் எளிதாக கைகூடி வரும். உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் பல்வேறு விதங்களான எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நிறைவேறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை நிச்சயமாகவே உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் உங்களை விட்டு நீங்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு பணம் மலை போல் குவியம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுக்கிரனின் சந்திரனோடு சேர்க்கை என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான அதிக அளவிலான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் சந்திரனோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிரன் மற்றும் சந்திரனின் சேர்க்கை என்பது உங்களுடைய வாழ்க்கையில் திடீரென பொருளாதார ரீதியான உயர்வுகளையும் பண தன லாபங்களையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். எனவேதான் நூற்று எண்பது மாதங்களுக்கு பிறகு அருமையான அற்புதமான மாறுதல்களை அனுபவிக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் சுக்கிர பெயர்ச்சி அமைந்துள்ளது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பணம் மலை போல் குவியம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அடுக்கடுக்காக தொடர்ந்து இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு. வீட்டிற்கு தேவையான அவசியமான அடிப்படையான வசதிகளை மேம்படுத்திக் கொள்வது மட்டுமில்லாமல் சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கி முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதீதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி தருணங்களில் நீங்கள் நினைத்த அடுத்த கணமே பல்வேறு விதங்களான தேவையில்லாத வீண் விரய செலவுகளை செய்தாலும் கூட அவை உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷத்தையும் இனிமையையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். முடிக்க முடியாமல் வெகுகாலங்களாக நீண்டு கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த காலகட்டத்தில் அதிவிரைவாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக கிடைக்கும்.
வீடு கட்ட துவங்கி முடிக்க முடியாமல் நின்று போன பணி, பாதியிலேயே நின்று போன வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகள், பணவரவுகளில் ஏற்பட்டு கொண்டிருந்த தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள், மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகளில் தடைகள் தாமதங்கள் என நிறைவேறாமல் இருந்து வந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக எளிதாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதனாகவும் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் தற்போது பனிரெண்டாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். சுக்கிரனுக்கு விரயஸ்தானம் என்பது அந்த அளவுக்கு அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. என்றாலும் உங்களுடைய மனதில் நிம்மதி மகிழ்ச்சி சந்தோஷம் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத வீண் விரய செலவுகள் அனைத்தும் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன் என்பதால் அவர் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணிக்கும்போது நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் மன மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் உருவாக்கிக் கொடுப்பார். ஏனெனில் இந்த தருணத்தில் அவர் பாவகிரகங்களோடு சேர்க்கை பெறாமல் சுபத்துவ பாதையில் விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுப்பார். எனவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களை நிறைய வாரி வழங்கக்கூடிய விதத்தில் இந்த தருணங்களில் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் பிறருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவது, கடன் வாங்கி கொடுப்பது, இரவு நேரத்தில் பயணிப்பது, இரவு நேரங்களில் அதிக நேரம் விழித்திருப்பது போன்ற விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான சிக்கல்களையும் சிரமங்களையும் கண்டிப்பாகவே உடைத்தெறிய முடியும். சுபகிரகமான தனக்காரரான குரு உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுப்பார். என்றாலும் அவர் சுமார் ஒரு வருட காலங்களில் உங்களுக்கு நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய குருவை போன்ற மற்றொரு கிரகம் சுக்கிரன். ஆனால் இந்த சுக்கிரன் குரு ஒரு வருடத்தில் செய்ய வேண்டியதை சுமார் இருபத்தி ஐந்து முப்பது நாட்களிலேயே உங்களுக்கு பணவரவுகளை மலை போல் குவிப்பார் என்பதுதான் சிறப்பு. எனவே சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒன்றாக உங்களுக்கு கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்தான் சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சுபபலன்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான வலிமை வாய்ந்த கிரகமாக திகழக்கூடியவர். நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடியவரும் சுக்கிரன்தான். உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக அதிவிரைவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த முதல் தர கிரகமென்றால் அது சுக்கிரன்தான்.
சுக்கிரனின் அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றபோது எப்பேற்பட்ட கடினமான சிரமமான சிக்கல்களான பிரச்சனைகள் நிறைந்ததான விஷயங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதாக கையாளுவது மட்டுமில்லாமல் அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும். இந்த விதத்தில் சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சுக்கிரன் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுப்பார். நவக்கிரகங்களில் இயற்கையிலே சுபகிரகமாக திகழக்கூடியவரும் சுக்கிரன்தான். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பயணிப்பது என்பது சற்று சாதகமில்லாத அமைப்பாக அமையும். நவகிரகங்களிலேயே உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான நல்லபல மாறுதல்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரே கிரகமென்றால் அது சுக்கிரன்தான். சுக்கிரன் மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பிரம்மாண்டமான மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பார். சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெறும்போது குருசுக்கிரயோகத்தை உருவாக்கி கொடுப்பார். இந்த மாதிரியான குருசுக்கிரயோகத்தால் பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். சுக்கிரன் சனியோடு சேர்க்கை பெறும்போது நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருவாய், நிரந்தரமான பணவரவு, வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் பல்வேறு விதங்களான கிரகங்களோடு சேர்க்கை பெறும்போது மாறுபட்ட சிறப்பு வாய்ந்த நல்லபல பலன்களை வாரி வழங்குவார். இந்த sukra peyarchi காலகட்டத்தை ரிஷபம் ராசிக்காரர்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள சுக்கிரனுக்கு உகந்த தெய்வமான வராகியம்மனுக்கு உகந்த நாளான வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.